ஐயா, ஒரு வீட்டில் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு அந்த குழந்தை பிறக்கிறதே ஒரு பெரிய வரங்க. அதுலேயும் பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு தவமிருந்து பெத்த இடம் எங்கள் மதுரை. இன்னைக்கு வீட்டில் நகை நட்டெல்லாம் நம்ம நிறைய சேர்த்து வச்சுருப்போம். போட்டு பார்க்கணும்னா நம்ம பொட்டு போட்டு சில யாரை சூஸ் பண்ணுவோம்? நம்ம பொம்பளை பிள்ளை தான்யா. என்னென்ன நகை, எத்தனை எத்தனை அழகு ஐயா. நெத்தியில நெத்திச்சுடி, சந்திரப்பிற சூரியப்பிற ஜடபிள்ளை ராக்கூடி, காதுக்கு கொப்பு முருகு தோடு, லோலாக்கு தண்டட்டி, அட்டிகை காசு மாலை கணையாளி கைவழவி வ அப்புறம் இடுப்புக்கு ஒட்டியானம், காலுக்கு தண்டை மெட்டி கொலுசுன்னு அத்தனையும் அவ ஒன்னா போட்டு பட்டு புடவை கட்டி மதுரை மல்லிகைப்பூ வச்சு நடந்து வந்தான்னா என் ஆத்தா மீனாட்சி அம்மனே வந்து திருவீதி உலா வந்தாப்புல இருக்கும். அப்படியே அதை அந்த மூஞ்சிக்கு போட்டு பாருங்க, ஏன் கொஞ்சம் இங்கனையும் போட்டு பாருங்க, திருட்டு பையன் மாதிரியே இருக்கும்.
ஏ என் அம்மா தாயே, அந்த மீனாட்சிக்கு இன்னைக்கு காவல் போட்டு மூவாயிரம் போலீஸ் காத்திருக்கு. இந்த பக்கம் அந்த பக்கம் நகர முடியல. அதுதான் நீ போடுற பொருள நகை எங்க இருக்கு?
ஐயா, சலசலவென ஓடுவதால் தான் அது ஜலம், பள பளவென மின்னுவதால் தான் அது பழுங்கி, தக தகன்னு ஜொலிக்கிறதுனால தான் தங்கம். பேணி காப்பவள் தான் பெண். அப்படிப்பட்ட பெண் வரம் தாங்க. ஐயா, காணும் இடம் எங்கும் சக்தியடான்னு தான் சொல்லி வச்சிருக்கான். சிவனடா இருக்கார், ஆனால் பெண்மைக்கு இருக்கக்கூடிய முன்னுரிமையை பாருங்க. ஐயா, இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா பெண்களுக்கெல்லாம் வந்து நுனி நாக்குல ஆங்கிலம் வருதாயா. ஐயா, ஒரு பொண்ணு மொழியே தெரியாம வந்தா கூட சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் அவளுடைய சிறப்பு. ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஒரு அம்மா டிவியில சமையல் குறிப்பு சொல்லுது, எம்பிட்டு அழகா சொல்லுது. வணக்கம், இந்த உருத்தால் இல்லை உருத்தால் அதை ஹாட் வாட்டர்ல ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு சோக் பண்ணி வச்சுட்டுங்க. அண்ட் இன் the mean time இந்த ஆனியன் இல்லை ஆனியன் அதை ஃபைனாக கட் பண்ணி வச்சுட்டுங்கோ. அப்புறம் இந்த க்ரீன் சில்லிஸை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுட்டுங்கோ. அப்புறம் இந்த கொத்தமல்லி இலையில கொத்தமல்லி இலை அது அந்த கறி லீவ்ஸ் எல்லாம் ஃபைனாக கட் பண்ணி வச்சுட்டுங்கோ. அப்புறம் இந்த மிக்சர்லாம் ஒன்றா கிரைண்டரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்கோ. அப்புறம் என்ன பண்ணுங்கோ, அடுப்பு வைங்கோ, அடுப்பு மேலே தவா வைங்கோ, தவாலே லைட்டாக ஆயில் ஊற்றுங்கோ. ஆயில் சுட்டுச்சான்னு போக்கோ, பக்கத்தில் இருக்கவன் கை வச்சு பாருங்கோ.
இதை பார்க்கிற நீங்க சாவுங்கோ, தமிழை கொல்லுங்கோ, அதை பார்க்கிற நீங்களா சாவுங்கோ.
ஆயில் சுட்டது மேலே அந்த மிக்சரில் தோ சம்சா எடுத்து கையிலே போடுங்கோ, அதில் ஒரு ஹோல் போடுங்கோ. அந்த ஆயில் சுட்டது மேலே இந்த மிக்சரை அதிலே போடுங்கோ. Now it should come golden brown colour. ஒரு பிளேட் வைங்கோ, அதில் அந்த டிஷ்ஷை சர்வ் பண்ணி if you want you can add coconut chutney or sauce with it. எவ்வளவு அருமையாக சொல்கிறாயா, இதை ஏன் அலங்கோலப்படுத்துறீங்க? ஐயா, மொழி தெரியாம இருக்கிற யாராவது ஒரு ஆம்பளை இவ்வளவு தூரத்துக்கு சாதிச்சு காட்ட முடியும்னா தயவு செஞ்சு அவரை இங்க கொண்டாந்து நிப்பாட்டுங்க. மொழியே தெரியாவிட்டாலும் சாதித்து காட்டுபவருக்கு ஒரே எடுத்துக்காட்டு யாருன்னா எங்க பொம்பளைங்க. அதுதான் வரும்.
இப்படி வந்தா கூட பரவாயில்லைங்க. ஆனா இன்னைக்கு எப்படி தெரியுமா வர்றாங்க?
ஆண்களோட ஷேவிங் கிரீம்கள் விளம்பரத்துக்கும் வாகனம் ஓட்டுறதுக்கும் உள்ளாடை விளம்பரத்துக்கும் கூட பெண்கள் ஒரு கேலி சித்திரமா பயன்படுத்தப்படுறாங்க இல்லையா?
அங்க கூட
இந்த இடத்துலதான் நாங்க பெண்ணாய் பிறந்ததை சாபம்னு சொல்லிக்கிட்டோம்.
ஐயா, மங்கையராய் பிறப்பதற்கே மா தவம் செய்திட வேண்டும்னு சொன்னாரா? ஐயா, தவம் செய்யறது எவ்வளவு பெரிய விஷயம், அதுலயும் மா தவம் செஞ்சிட வேண்டும்னு சொன்னான்னா அது வரந்தானுங்களே.
சார், ஒரு அழகான கவிதை படிச்சேன் சார். வரங்களே சாபங்கள் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக? இப்படி வரமா வந்து சபமாகி போன ஒரு சமுதாயம் இருக்குன்னா அது பாழா போன இந்த பெண் சமுதாயம் தான் பேச வந்திருக்கேன் சார். நம்ம நாட்டுல படிச்சுட்டு பட்டம் பெற முடியாம பல இளைஞர்கள் தவித்து கொண்டிருக்க,
இல்ல இல்ல, பாழா போன பெண்ணாய் பிறப்பது சாபம் என்று பேச வரீங்க. எந்த மண்ணுல? மதுரையில. சொக்கநாதருக்கு, அதாவது சிவனுக்கு மரியாதையா இல்லை, அதாவது சக்திக்கு மரியாதையா என்றால் சக்திக்கு மரியாதை என்பதை உலகத்துக்கே பறைசாற்றக்கூடிய மீனாட்சி இருக்கக்கூடிய, அவருடைய அரசாட்சி இருக்கக்கூடிய இந்த மண்ணிலே பெண்ணாக பிறப்பது பாவம், பெண்ணாக பிறந்தது சாபம் என்று சொன்னால் மீனாட்சிக்கு வராதா கோபம்?
நம்ம நாட்டுல படிச்சுட்டும் பட்டம் பெற முடியாம பல இளைஞர்கள் தவிச்சுக்கிட்டு இருக்க, பெண்களுக்கு மட்டும் நம்மளுடைய சமுதாயம் வாரி வாரி பல பட்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன பட்டங்கள் தெரியுமா? அழுதா சாகசக்காரி, அழாவிட்டால் அழுத்தக்காரி, சிரிச்சா சிங்காரி, சிரிக்காவிட்டால் சிடுமூஞ்சி, காதலனை கைப்பிடித்தால் ஓடுகாலி, கட்டிய கணவன் கைவிட்டால் வாளா வெட்டி, குழந்தை இல்லை என்றால் மலடி, கணவன் இல்லை என்றால் விதவை, திருமணமே ஆகவில்லை என்றால் முதிர்கண்ணி. இத்தனை அற்புதமான பட்டங்களை பெறுவதற்காகவா சார் நாங்கள் பெண்ணாக பிறக்க தவம் செய்திருக்கணும்?
ஐயா ஒரு நிமிஷம். ஒரு பொண்ணு வீட்டில் முத முதல்ல பிறந்துட்டான்னா, இல்லை ஒரு வீட்டுக்கு விளக்கேத்த போனான்னா, எங்கள் வீட்டில் மகாலட்சுமியே பிறந்துட்டான்னு சொல்லக்கூடிய மதுரை மண்ணில் பிறந்துட்டா அப்படி பேசப்படாது.
மகாலட்சுமின்னு சொல்ற அதே இந்த ஊரு தான் அந்த பெண் விதவையானதுக்கு அப்புறம் மூலி அலங்காரின்னு கூட சொல்றாங்க. எங்களை நீங்க மகாலட்சுமின்னு சொல்ல வேணாம், மூலி அலங்காரின்னு சொல்ல வேணாம், மனுஷியா பாருங்கன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு நிமிஷம். நம்முடைய முதலமைச்சர் கூட
இன்னொன்னு, ஏதோ ரெண்டு பொண்ணுங்க பேசிக்கிட்டு இருந்தா அதுக பேசுது, ஏதோ அதுகளுக்கு வயசு, நீயோ பெருசு, உங்களுக்கு என்னையா வேணும்?
இந்த நாட்டில் ரெண்டு பெண்கள் பேசினாதான் ஆபத்தே.
ரெண்டு பெண்கள் பேசினாதான் ஆபத்துன்னா அப்ப ஆண்கள் பேசினா ஆபத்தே இல்லைன்னு நீ நினைக்கிறியா?
ரெண்டு பெண்கள் பேசும்போது ஒரு பெருசு எந்திரிச்சாதான் நாடு நல்லா இருக்கும்.
நம்முடைய முதலமைச்சர் ஒரு பட்டிமன்றத்தில் கலந்துக்கும் போது சொன்னார் சார், ஒரு கவிஞர் பாடும்போது சொன்னார், விதவை என்ற சொல்லுக்கு பொட்டில்லையே என்று வருத்தப்பட்டார். நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், விதவை என்ற சொல்லுக்கு பொட்டில்லை, ஆனால் கைம்பெண் என்று கூப்பிட்டு பாருங்கள், இரண்டு பொட்டுக்கள் வைக்கலாமே என்னார். ஆனால் உங்களை விதவைன்னோ மலடின்னோ வாழாவெட்டினோ எந்த ஆம்பளையும் சொல்றதில்லை.
பெண்களே பெண்களுக்கு இழைக்கக்கூடிய கொடுமையத்தான் சொல்றேன். அந்த மாதிரி பெண்கள் இருக்கக்கூடிய இனத்துல பிறந்ததைத்தான் நான் சாபம்னு சொல்லிக்கிட்டேன்.
பெண்ணே பெண்ணுக்கு வந்து சாபமா இருக்கிறான்னு சொன்னீங்களே, ஒரு அருமையான. ஏன்னா இப்ப மாமியார் மருமகள் போட்டின்னு வச்சாலே மருமகளை கொடுமைப்படுத்துற மாமியார் தான் அதிகம் இருக்கிறாங்களே தவிர மருமகளை கொடுமைப்படுத்தக்கூடிய மாமனாரோட எண்ணிக்கை கம்மியாகுது. ஆக ஒரு பெண்ணால் தான் இன்னொரு பெண்ணை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
வரதட்சணைன்னு ஒரு விஷயம் இருக்கு. விலை கொடுத்து வாங்கிய மணமகனுக்கே அடிமையாக போகக்கூடிய அவ்வளவு நிலை இந்த பெண் சமுதாயத்துக்கு தானே சரி இருக்கு. எங்களுடைய சோக துணையா இருக்கிறதெல்லாம் எங்களுடைய ஈர தலையணை மட்டும் தானே சார். இதையும் தாண்டி வரதட்சணைன்ற ஒரு விஷயத்தை கொடுத்து கல்யாணத்துக்கு வரோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க பத்திரிக்கை பத்திரிக்கைன்னு ஒரு விஷயம் வரும். கஷ்டப்பட்டு போராடி எதிர்த்து நாங்க வாங்கின அந்த படிப்பு அந்த பத்திரிக்கையில போட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? மாப்பிள்ளை கம்மியா படிச்சிருப்பார். என்னைக்காவது ஒரு நாளைக்கு பொண்ணு கம்மியா படிச்சிருக்குன்ட்டு அந்த மாப்பிள்ளை தன்னுடைய படிப்பை போடாம இருந்திருக்காங்களா? இல்லையே.
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மாப்பிள்ளை படிச்ச படிப்பு கம்மி, அவர் ஆக்கிடக்கூடாது டம்மி அப்படின்னு சொல்லி தரது உங்க மம்மி. நீங்களும் இப்ப ஆம்பளைங்க தலையில இப்படி அரைக்க கூடாது அம்மி.
அதனாலதான் சார் அப்படி போடக்கூடாதுன்னு சொல்றது ஒரு பெண்ணா இருக்கிறனால பெண் சமுதாயம் சாபம்னு சொல்ல வந்திருக்கேன்.
ஆ
இப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அந்த மாப்பிள்ளை சொல்லுவாரு, இது உங்க பொண்ணு கிடையாது, இனிமேல் என்னோட மனைவி.
என்னங்க? ஆ
அந்த பொண்ணு வீட்டுக்காரவங்க கிட்ட சொல்லுவாங்க, இது உங்க பொண்ணு கிடையாது, இனிமேல் என்னோட மனைவின்னு. அந்த குடும்பமே சந்தோஷப்படும், எவ்வளோ அழகான நம்மளுக்கு மாப்பிள்ளை கிடைச்சிருக்காருன்னு. ஆனா அதே அந்த பொண்ணு சொல்லட்டும், இனிமேல் இது உங்க மகன் கிடையாது, என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லட்டும். அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய விஷயமே வேற. அதனாலதான் நான் பெண்ணா பிறந்ததை சாபம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு நிமிஷம். ஒரு பையன் வந்து இந்த பொண்ணு உங்கள் பொண்ணு இல்லை, இனிமே என் பொண்ணுன்னு சொன்னார்னு சொன்னது ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் என் கல்யாணத்தில் என் பொண்டாட்டியை என்னோடு அனுப்பும்போது என் மாமனார் கொய்ய முறைன்னு கத்துறார், அழுகுறார். அழாதீங்க மாமா, வெங்காயம் உரிக்கும் போது கூட நான் என் பொண்டாட்டியை அழவிட மாட்டேன், ஏன்னா நானே வெங்காயத்தை நறுக்கி கொடுத்துட்றேன். அழாதீங்க மாமா, அழாதீங்க மாமான்னு கர்ச்சிப்பில் முகத்தை தொடச்சி தொடச்சி விட்றேன். அவர் சொல்கிறாரு, அட போக்கத்தை பயல, உனக்காக நான் அழுவலடா, என் பொண்ணை வச்சு எப்படித்தான் வாழ்க்கை நடத்த போறியோன்னு அழுவுறேன்டா. நான் பெண் சாபமா.
முகத்திலேயே தெரியுது கலை.
ஆனால் என் வீட்டுக்காரி ஒரு தியாகி சார்.
ஏன் தெரியுமா தியாகி? ஒரு அரவிந்த் சாமி மாதிரி கணவனை எதிர்பார்த்தாங்க, அவங்க அடுப்புல வெந்த சாமி மாதிரி இருக்கிறாங்க. அதனால அவங்க உண்மையாவே தியாகி தான் சார்.
நான் எப்படி இருந்தாலும் எனக்கு வாழ்க்கை கொடுத்தா பாரு, அவர் ஒரு தியாகி தான். மகாத்மா காந்திக்கு பிறகு, நேருக்கு பிறகு என் மனைவி தான் தியாகம். இன்றைக்கி என் குடும்பத்தில் என்ன நடக்குது தெரியுங்களா? என் வீட்டுக்காரியை பார்த்து சா குளிச்சுட்டு டிஃபன் கேட்கும்போது எப்படி கேட்பேன்னு தெரியுமா? ஏய் கொல்லங்குடி கருப்பாய் இட்லி கொண்டாடின்னு சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னால் என்ன சொல்ல தெரியுங்களா? தட்டை திப்புன்னு போட்டுட்டு தின்னு தொலையா லூஸ் மோகன்பா. அந்த வேலையே வச்சுக்க மாட்டேன். இங்கேருந்து போனோன்னே என் வீட்டுக்காரியை பார்த்து, ஹலோ சிம்ரன், நாலு இட்லி. அவ எட்டு இட்லியை கொண்டாந்து வச்சுட்டு டேக் it Vishal. என்ன இதெல்லாம்?
விசாலி கேட்டா நொந்துருவாருங்க, விசாலி கேட்டா தூக்கு மாட்டி செத்து போயிருவாரு.
இதெல்லாம் வந்து குடும்பத்தில் கிவ் அண்ட் டேக் பாலிசி மா, கிவ் அண்ட் டேக் பாலிசி.
நீர் விஷாலு, விஷால கூட்டு உன் தோல்ல போட சொல்ற ஒரு ஷாலு.
சார் என்ன கல்யாணம் முடிஞ்ச உடனே பெத்தவங்களை மறந்துட்டு உடன் பிறந்தவர்களை உதறிவிட்டு எங்களோட லட்சியங்களை புதைச்சிட்டு தாலி கட்டிய ஒரே ஒரு காரணத்திற்காக கணவனே சரணாகதின்னு ஒரு அடிமையை போல சேவகம் செய்யக்கூடிய பெண்களை நீங்க மதிக்க வேணாம் சார். மிதிக்காமலாவது இருக்கலாம் இல்லையா
ஒரு நிமிஷம்.
சார்? ஆந்த்ராக்ஸை விட கொடியது சார், அணுகுண்டை விட ஆபத்தானது சார் இந்த வம்புக்காரனோட வாய்.
ஏன் நான் அரட்டை அரங்கத்தில் அதிகமாக பேசுகிறேன்னா வீட்டில் என்ன பேச விடுறதில்ல. போன வாரம் எங்கள் தெருவில் ஒருத்தர் ரோட்லேயே ஒரு பொம்பளை பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். எனக்கு மனசு தாங்கலை, நம்மளால தான் அடிக்க முடியல. அடிச்சுக்கிட்டு இருந்தான். எனக்கு கோவம், ஒரு பொம்பளையை போட்டு தெருவில் இப்படி அடிக்கிறானேன்னு. ஏய் ஏன்டா இப்போ பொழம்ப பொண்டாட்டி போட்டு அடிக்கிற, போடா உள்ள அப்படின்னு. அவனுக்கு வந்தது பாருங்க கோவம். பஞ்சாயத்து வந்துடுவீங்கயா, பஞ்சாயத்துக்கு ஒரு பொம்பளையை அடித்த உடனே எல்லாரும் வந்துருவீங்க. பத்து நாளா வீட்டுல குத்து குத்துன்னு குத்துறாளே, எந்த பையன் வந்தீங்க? நான் குத்துடான்னு நான் உள்ள போயிட்டேன். முப்பத்தாறு வருஷம் ஆகுது என் வீட்டுக்காரி இது வரைக்கும் நான் கை நீட்டி அடித்ததில்லை. என்ன காரணம் தெரியுங்களா? பயம் இல்லை. என் வீட்டுக்காரி கராத்தே பிளாக் பெல்ட்டு. கையை ஓங்குனேன்னு வச்சுங்க, ஆ ஊ ஆ. பக்கத்து வீட்டுக்காரரு லீவ் போட்டு எட்டி பார்ப்பார், இந்த வீட்டில் என்னமோ நடக்க போகுதுறான்.
ஒரு பெண் சிலையாக இருந்தால் ரசிப்பார்கள், கதையாக இருந்தால் படிப்பார்கள், காவியமாக இருந்தால் சிந்திப்பார்கள், தெய்வமாக இருந்தால் பூஜிப்பார்கள். ஆனால் மானிட பெண்ணாக இருந்தால் மட்டும்தான் வதைப்பார்கள். நடவடிக்கை இல்லாத கணவர் அவர்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்குறதுக்காக போராடின பெண்மணி விவாகரத்து வாங்கியாச்சு. ஆனா அதற்கு அவருடைய கணவர் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? அவங்களுடைய இரு கைகளையும் வெட்டி எடுத்துட்டாருங்க. இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியை பார்த்த இடத்துல அந்த பெண்ணுடைய மகன் ஒன்பது வயது சிறுவன் காணாமல் போயிட்டாங்க. இன்னைக்கும் அந்த பெண்ணுக்கு தெரில தன்னுடைய மகன் எங்க இருக்கிறான்னு. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துல தான் நாங்க பெண்ணா நிறைந்தது பிறந்தது சாபம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த அம்மா சொன்னாங்களே உண்மை. நம்ம வந்து பெண்ணா பிறந்தது வரம் என்று சொல்லுகிறோம். இவர் சொல்வதை போல இரண்டு கையையும் ஒரு பெண் இழந்து விட்டார் என்று சொன்னாரே, இது கதை அல்ல, நிஜம். அவரை மேடைக்கு அழைக்கின்றேன். கட்டிய கணவனிடமிருந்து விவாகரத்து பெறுவதற்கு அவ்வளவு பாடுபட்டிருக்கிறார். இந்த அம்மா பேரு செல்வி. இவருடைய கணவரிடமிருந்து விவாகரத்து பெறுவதற்கு அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கார் கணவன். விவாகரத்து பெற்ற பிறகு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும். ஜீவனாம்சம் கொடுக்கிறாரே இல்லையோ, ஆனால் உன்னை ஜீவனோட வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஜீவனாம்சம் கொடுக்க முடியாது என்பதற்காகவே அங்கேருந்து வந்து இந்த பெண்ணை ரெண்டு கையும் வெட்டியிருக்கிறாரு. ரெண்டு கையும் இழந்து ரத்த வெள்ளத்துல துடிச்சப்ப கையில இருந்த தன்னோட மகன், அந்த சின்ன வயது சிறுவன் காணா போயிட்டான். இன்னை வரைக்கும் அந்த பையன் எங்க இருக்கான்னு தெரியல. இந்த அரட்டை அரங்கம் பார்த்து விட்டாவது யாராவது தெரிவிக்கலாம். இப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே இழந்தது இரண்டு கை. ஆனால் இன்றைக்கும் இவர் இழக்கவில்லை நம்பிக்கை, வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஒரு வாழ்க்கை. லவ் அண்ட் ஹேர் அந்த சில்ட்ரன் ஹோம் வைத்து நடத்தக்கூடிய இவர்கள் இந்த பெண்ணை பராமரித்து அவங்களுக்கு அத்தனை உதவியும் செய்யக்கூடிய இவர்களை மனதார பாராட்டுகின்றோம். செல்வி அவர்களுடைய இந்த நிலையை பார்க்கக்கூடிய சன்டிவியினுடைய அரட்டை அரங்கத்தை சார்ந்த நேயர்கள் யாராவது இவருக்கு உதவி வழங்க வேண்டும் என்று நினைத்தால் வழங்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை இந்த மதுரை மண்ணிலே வைக்கின்றேன்.